Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இந்த வீடியோ வந்து செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எடுத்ததுங்க. செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து பரணி தீபம் ஏற்றுற வரைக்கும் நாளை எனக்கு எப்படி போச்சு, அது மட்டும் இல்லாமல் திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, மாதவிலக்கு ஆயிட்டா பெண்கள் தீபம் ஏற்றலாமா, இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எப்போவுமே காலையில் எழுந்ததும் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணுவேங்க. என்னுடைய வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ காலையில் எழுந்து தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து அவருக்கு டிஃபன் சிம்பிளாக டிஃபன் செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டு புதுசாக மண் அகல் விளக்கு வாங்கிட்டு வந்திருந்தேங்க. நமக்கு என்ன தான் பழைய அகல் விளக்குகள் நிறைய இருந்தாலுமே புதுசாக ஒற்றைப்படையில் ஒரு அஞ்சு ஒன்பது அந்த மாதிரி புதுசாக அகல் விளக்கு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ புது அகல் விளக்கெல்லாம் எடுத்து தண்ணியில் ஊற வச்சுறாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஊறிட்டு ஊறிடுச்சு அப்படின்னா நைட் எடுத்து வெளியே வச்சிட்டோம் அப்படின்னா காஞ்சிட்டு இருக்கும். நமக்கு திருக்கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏற்றுறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஊற வச்சிருக்கிறேன். பழைய அகல் விளக்குகள் வந்து தனியாக ஊற வச்சிருக்கிறேங்க. கடைக்கும் போவே இல்லைங்க. இந்த மழை சரியான மழைங்க. தொடர்ந்து திங்கக்கிழமையிலேருந்து செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை ஃபுல்லாக மழை, செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக மழை. வியாபாரம் கொஞ்சம் டல்லாக தாங்க இருந்தது. அதனால் கடையில் நான் பார்த்துக்கிறேன், வீட்டில் வேலை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெகுலராக வந்து கோயிலுக்கு வந்து பூ மாலை எல்லாம் கொடுப்போம் இல்லைங்களா, அதனால் பூ வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கட்டி கொடுத்துட்ருக்குறாங்க. இதை கட்டி முடிச்சுட்டு மற்ற வேலையை போய் நான் செய்யணுங்க. அதே போல் சுவாமிக்கு வந்து தனியாக வந்து அந்த கலரு சாமந்தி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், மணி வந்து ஒரு ரெண்டு மணி இருக்கும். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, கேப்பே இல்லாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க. நல்ல மழைன்னு சொல்ல முடியாது, சாரல் மழை மாதிரி விடாமல் பேஞ்சிக்கிட்டே இருக்குங்க. காற்றும் பயங்கரமாக காற்று அடிச்சிட்டு இருக்குது. அந்த டிட்வா புயல் வந்து ஒரே இடத்துல தான் இருக்குது, இன்னும் நகரலை அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக திங்கக்கிழமையிலேருந்து வெயில் காயும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை துவைச்ச துணிங்க ஸ்டாண்டிலே தான் போட்டு வச்சுருக்கிறேன், அப்படியே ஆறிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய நாள். அது மட்டுமே இல்லாமல் பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்குங்க. சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்று தான் இந்த பிரதோஷ விரதம். இது சிவ வழிபாட்டுக்குரிய கார்த்திகை மாசத்துல வர்றது கூடுதல் சிறப்புங்க. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் கார்த்திகை மாத பிரதோஷத்துல விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அளவில்லாத நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானோட அருளும் சிவபெருமானோட அருளும் சேர்ந்தே கிடைக்குங்க. பொதுவாக கார்த்திகை மாசம் அப்படின்னாலே அது சிவபெருமானுக்குரிய மாசம் தான். இந்த மாசத்துல வர பிரதோஷம் எல்லா திங்கட்கிழமைகள் மாத சிவராத்திரி ஆகிய நாட்களில் சிவபெருமானை வழிபாடு செஞ்சால் சந்திர தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக மன அமைதியும் நோய் இல்லாத ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கிடைக்குங்க.
இப்போ பால்கனியில இருந்த அந்த ஸ்க்ரீனை இறக்கி விட்டுட்டேங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப காற்றடிச்சது அப்படின்னா தாங்க மாட்டேங்குது. லைட்டாக மழை மட்டும் பேஞ்சதுன்னா தாங்குதுங்க. இப்போ இறக்கி விட்டுருக்குறேன், எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் போடுறாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் நூறுரூபா அப்படின்ற கணக்கில் போட்டாங்க. இது மொத்தமே போடுறதுக்கு ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் ஆச்சுங்க. இப்போ ரொம்ப காற்றடிக்கல, லைட்டாக தான் காற்றடிச்சிட்ருக்கு. அதனால ஸ்க்ரீனை இறக்கி விட்டு தீபம் ஏற்றணுங்க. லைட்டாக காற்றடிச்சா கூட காற்றுல அலையும் அப்படின்றதுனால இறக்கி விட்டுட்டேங்க. தீபம் ஏற்றுறதுக்கு, பரணி தீபம் ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறேங்க. எப்போவுமே தாழம்பு குங்குமம் யூஸ் பண்ணுங்கள், நல்லா வாசமாக இருக்குங்க. அதே போல் மஞ்சள் வந்து கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணணும். அந்த மஞ்சளில் கொஞ்சம் ஜவ்வாது போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் பன்னீர் போட்டு குழச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. குங்குமம் மஞ்சள் போடுறோம் அப்படின்னா நம்ம தேவைக்கு இப்போ எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். மழை காலம் ஃபங்கஸ் வந்துடுதுங்க. இப்போ தட்டில் வந்து அஞ்சு அப்படின்ற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அழகாக ஒரு கோலம் போட்டுட்டு புதுசாக வாங்கிட்டு வந்து அகல் விளக்கு, புதுசாக தான் ஏற்றணுமா அப்படின்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. பழைய அகல் விளக்கு இருந்தால் கூட ஏற்றிக்கலாம். நான் புதுசாக வாங்கிட்டு வந்த அகல் விளக்கு இருந்தது. காலையில் அது தண்ணியில் ஊற வச்சுருந்தாங்க. ஒரு அஞ்சு அகல் விளக்கு மட்டும் எடுத்துகிட்டு சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் கொஞ்சம் முகத்துக்கு பவுட்ரு பவுட்ரு கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டுங்க. எண்ணெய் வந்து வெளியே வராமல் இருக்கும் அப்படின்றதுனால இப்போ கார்த்திகை தீபத்துக்கு தீபம் ஏற்றும் போது கூட இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கலாங்க. பழைய எக்ஸ்பைரி ஆன பவுட்ரு இருந்தது அப்படின்னா அந்த அகல் விளக்குக்குள்ளே அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நெயில் பாலிஷ் ஏதாவது நீங்கள் எக்ஸ்பைரி ஆன நெயில் பாலிஷ் இருந்தாலும் அந்த அகல் விளக்கு கீழே நம்ம போட்டுக்கலாம். இல்லை அட்டை இருக்கும் பார்த்தீங்களா, பழைய அட்டைகள் ஏதாவது இருந்தால் சின்ன சின்னதாக அகல் விளக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு கூட அது மேலே வச்சு தீபம் ஏற்றும் போது எண்ணெய் கசியாமல் இருக்குங்க. ஒருவேளை எண்ணெய் கசிஞ்சிடுச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு, மைதா மாவு, அரிசி மாவு இருந்ததுன்னா அது மேலே கொஞ்சம் நேரம் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பிசுபிசுப்பு தன்மையே இல்லாமல் இருக்குங்க. வாழை இலை இருக்குது அப்படின்னா வாழை இலை கூட கட் பண்ணிக்கலாம். அரச இலை இருந்தால் அரச இலை மேலே வச்சு கூட தீபம் ஏற்றலாம். உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சு பயன்படுத்தி தீபம் ஏற்றும் போது எண்ணெய் கசியாமல் இருக்குங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் பவுட்ரு போட்டு நானும் அப்ளை பண்ணிக்கிறேங்க. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு நம்ம செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன? பொதுவாகவே கார்த்திகை தீப திருநாளை இறைவனோட அருளை பெறுவதற்கான முக்கியமான நாள். இந்த நாளை சில குறிப்பிட்ட தவறுகளை தெரியாம கூட செய்யக்கூடாதுங்க. இதனால கடவுளோட கோபத்துக்கு ஆளாவதோட கடுமையான துன்பங்களையும் சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்றாங்க. திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்கலாங்க. திருக்கார்த்திகை தீபம் அப்படின்றது கடவுளை ஒளி வடிவமாக வழிபடுற திருநாள். இந்த நாளை வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி வழிபடுறதுனால நன்மைகள் அதிகரிக்கும். இது கடவுளோட அருளையும் செல்வ நலனையும் பெறுவதற்கான நாள். திருக்கார்த்திகை தீப திருநாள் சிவ வழிபாட்டுக்கு மட்டுமில்லைங்க, மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு அவரோட அருளை முழுவதுமாக பெறுவதற்குரிய சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் மறந்தும் கூட சில தவறுகளை செய்யக்கூடாதுங்க. இந்த மாதிரி நம்ம தவறு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்றது வருங்க. திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு எந்த காரணத்துக்காகவும் வீட்டில் விளக்கேற்றாமல் இருளாக வச்சிருக்க கூடாது. திருக்கார்த்திகை அன்னைக்கு நீங்கள் வெளியூர் போகிறதா இருந்தாலும் அப்படி இல்லை ஆன்மீக பயணம் போகிறதா இருந்தாலும் கூட பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க அப்படி இல்லைன்னா உங்களுடைய சொந்தக்காரங்க யாரையாவது வீட்டில் இருக்க சொல்லி வீட்டில் விளக்கேற்ற சொல்லலாம். ஒருவேளை அவங்களால உங்கள் வீட்டில் இருக்க முடியாவிட்டாலும் வீட்டு வாசலை மட்டுமாவது விளக்கேற்ற வைக்க சொல்லுங்கள். பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடாவிட்டாலும் வீட்டு நிலவாசலை மட்டுமாவது ரெண்டு அகல் விளக்குகளாவது எரியும்படி செய்யணுங்க. ஒருவேளை இந்த டைமில் உங்களுக்கு மாத விளக்கு ஆயிடுச்சு, வீட்டில் விளக்கேற்ற முடியல அப்படின்ற பட்சத்தில் யாராவது ஹெல்ப்புக்கு இருக்கிறாங்க, வீட்டில் யாராவது இருந்தால் அவங்கள ஏற்ற சொல்லலாம். அந்த மாதிரி யாருமே கிடையாது, எந்த ஹெல்ப்புமே கிடையாது, நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் ஒன்றும் கவலைப்படாதீங்க. போங்க, நேராக கடைக்கு போயிட்டு ஒரு ஒரு லிட்டர் எண்ணெய் வாங்கிக்கோங்க, இல்லை அரை லிட்டர் எண்ணெய், எவ்வளோ தீபம் ஏற்ற போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் வாங்கிக்கோங்க. திரி, தீப்பெட்டி, அகல் விளக்கு எல்லாமே புதுசாக வாங்கிட்டு வந்துக்கோங்க. வாங்கிட்டு வந்துட்டு அதை சுத்தமாக கழுவிட்டு பூஜை அறையை தவிர்த்துட்டு வீட்டில் மற்ற எல்லா இடத்துலையுமே நீங்கள் தீபம் ஏற்றலாங்க. இப்போது பரணி தீபம் ஏற்றிட்டு இருக்கிறேங்க. எனக்கு வந்து நிலவாசல் பக்கத்தில் இடம் இருக்குது அப்படின்றதுனால நான் நிலவாசலில் ஏற்றுறேன். பூஜை அறையில் கூட ஏற்றலாங்க, ஒரு தவறுமே கிடையாது. ஆனால் கேட்டு பக்கத்தில் நம்ம இந்த தீபத்தை ஏற்றக்கூடாதுங்க. முதல்ல பரணி தீபம் ஏற்றிட்டு நம்மளுடைய முன்னோர்களையும் சிவபெருமானையும் யமதர்ம ராஜாவையும் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் ரெகுலராக நிலவாசலில் ஏற்றுற தீபமும் ஏற்றிக்கிறேங்க. ஏற்றிட்டு இது பாவங்களை போக்குற பரணி தீபங்க. நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், யமதர்ம ராஜாவோட ஆசீர்வாதம், சிவபெருமானோட ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. ஏற்றிட்டு ரெண்டு நிலவாசலையும் இதை ரெகுலராக ஏற்றுற தீபங்க. இப்போ திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்ம இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்றணும்னு சொல்கிறாங்க. நம்ம ரெகுலராக ஏற்றுற தீபங்கள் இல்லாமல் இருபத்தி ஏழு தீபம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு நம்ம ஏற்றணுங்க. இப்போ நிலவாசலில் ஏற்றுற தீபத்தை நம்ம கணக்கு வச்சுக்க கூடாதுங்க. இப்போ ஊதுவத்தி ஏற்றி வச்சு நிலவாசல் அதி தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் போயிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்ற போகிறோங்க. இப்போ மாதவிடாய் டைமில் தீபம் ஏற்றலாமா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ஏற்றின தீபங்களை என்ன செய்யலாம் அப்படின்னா அதை மறுபடியும் நம்ம வந்து பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடாதுங்க. அந்த விளக்கு, அந்த எண்ணெய், திரி, தீப்பெட்டி இது எல்லாமே தனியாக எடுத்து வச்சுடுங்க. சப்போஸ் எப்பயாச்சும் ஒரு தரம் இந்த மாதிரி டைமில் இங்கே பூஜை அறைக்கு போக முடியாத சூழ்நிலை வந்துடுச்சு அப்படின்னா இந்த விளக்குகளை மறுபடியும் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. ஒரு தவறும் கிடையாதுங்க. மூணு நாளும் இதே முறையை ஃபாலோ பண்ணலாம். இப்போ ஒரு சிலருக்கு ரெண்டு நாளில் முடிஞ்சிடும், ஒரு சிலருக்கு மூணு நாள், அஞ்சு நாள், இந்த மாதிரி டைமிங் கணக்கு வரும் பார்த்தீங்களா. ஒன்றும் கவலையே படாதீங்க. தீபம் ஏற்றி வைங்க. பூஜை அறையை தவிர்த்துட்டு மற்ற எல்லா இடத்துலையும் தீபம் ஏற்றி வைங்க. ஒருவேளை உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் யாராவது ஹெல்ப் பண்ணுறவங்க இருந்தாங்க அப்படின்னா பூஜை அறையில் அவங்கள தீபம் ஏற்றி சொல்லிட்டு மற்ற இடத்துங்கெல்லாம் நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கலாங்க. ரெண்டாவது விஷயம், திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி விரதம் இருக்க முடியவில்லை அப்படின்னா சைவமாக சாப்பிட்டுட்டு இறை வழிபாட்டினை செய்யலாங்க. மறந்தும் கூட இந்த நாளில் அசைவம் சாப்பிடக்கூடாது, இது மிகப்பெரிய பாவம். அதே போல் திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு யார்கிட்டையும் கை நீட்டி கடன் வாங்கக்கூடாதுங்க. நீங்கள் மளிகை கடையில் அக்கௌண்ட் வச்சு வாங்குறதா இருந்தால் கூட அன்னைக்கு பணம் கொடுத்து தேவையான பொருட்களை மட்டும் வாங்கிக்கோங்க. முக்கியமாக திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம வாங்க வேண்டிய மங்கள பொருள் அப்படின்னா புதுசாக மண் அகல் விளக்குகள் வாங்கலாம், ரொம்ப நல்லது. மஞ்சள் குங்குமம் வாங்கலாம், கல்லுப்பு வாங்கலாம். அதே போல் வந்து பச்சரிசி வெல்லம் வாங்கலாம். மாவிளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம் இல்லைங்களா. புதுசாக வாங்கின பச்சரிசி வெல்லம் வச்சு மாவிளக்கு அன்னைக்கு ரெடி பண்ணி வீட்டில் ஏற்றுறதும் லக்ஷ்மி கடாட்சத்தை நமக்கு கொடுக்குங்க. மங்கள பொருட்கள் எது வாங்கினாலும் கடன் வாங்காமல் கையில் இருக்கிற காசு கொடுத்து வாங்கினுங்க.
ஏன்னா வந்து இந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படின்றது மகாலட்சுமி வீட்டில் எழுந்தருளை செய்து அவங்களுடைய அருள் கடாட்சத்தை பெறுவதற்கான நாள். இதனால மகாலட்சுமி மனம் மகிழும்படியான விஷயங்களை மட்டும்தான் இந்த நாளில் செய்யணுமே தவிர மற்றபடி கடன் வாங்குறது, மற்றவங்கள பழி சொல்றது, புறம் பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யவே கூடாதுங்க. புறம் பேசுறவங்க வீட்டில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்ய மாட்டாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்க. இப்போ தீபம் ஏற்றி வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு மை ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா? அந்த மையை ரெகுலராக வச்சுக்கிட்டே வரேங்க. நானும் வச்சுக்கிறேன், கடைக்கு போகிறவங்க கடைக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் வச்சு விட்றேங்க. எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எப்போவுமே குங்குமத்தை நெத்தியில் வச்சுட்டு நம்மளுடைய திருமாங்கல்யத்தில் வச்சுக்கினாங்க. இது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு விரிப்பி போட்டு உக்காந்துட்டு ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு தரம் சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு, கந்த சஷ்டி கவசம் எனக்கு மனப்பாடமாகவே தெரியுங்க, அதை சொல்லிட்டு வேல்மாறல் படிச்சுட்டேங்க. பொதுவாக செவ்வாய்க்கிழமையில இந்த வழிபாடு செய்கிறது வழக்கம். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிலவாசலில் போய் பார்த்தா தீபம் எரிஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா தீபம் ரொம்ப அழகாக எரிஞ்சிட்டு இருக்குங்க. மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த அகல் விளக்குகளை மறுபடியும் நம்ம பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு. தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. நம்ம தீபாவளிக்கு முன்னாடி ஏற்றுற ஏம தீபம் அது வந்து கொஞ்சம் ஹைட்டாக ஏற்றுனாங்க, கேட்டு கிட்ட ஏற்றணும், மொட்டை மாடியில் ஏற்றலாம். இந்த மாதிரி ஹைட்டாக ஏற்றுற அந்த தீபத்தை நம்ம மறுபடியும் பயன்படுத்தக்கூடாது, அது கால்படாத இடத்துல போட்டுணுங்க. இந்த பரணி தீபத்தை வந்து தாராளமாக நம்ம கழுவிட்டு மறுபடியும் திருக்கார்த்திகை அன்னைக்கு கூட தீபம் ஏற்றிக்கலாங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான நாளாக இந்த நாள் முடிஞ்சதுங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.